அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. உங்களுக்கு மேலும் ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, நீங்க முழுமையான ஜோதிட பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை பேச்சுவார்த்தைகளின் மூலமாக வரக்கூடிய மோதல்களை தவிர்க்க உங்களது மேலதிகாரிகளுடன் கவனமாக பழக வேண்டும். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக மாட்டீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்தது அல்ல. புதிய முதலீட்டு முயற்சியின் நன்மை அளிக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் இன்று ஓய்வாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இலக்குகளில் வெற்றியடைய கடுமையாக போராட வேண்டும். இன்று உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப நலனிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலம் திருப்திகரமானதாக இருக்காது. அதற்கு செலவு செய்ய நேரிடும். எனவே இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். இலக்கில் வெற்றியடைய வேண்டும் என்ற உறுதி உங்களை முன்னேற்றும். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்களது அலுவலகத்தில் இருந்து அல்லது விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றினை பற்றி துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு உயர வாய்ப்பு உள்ளது. பிரியமானவருடைய விழாவில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்றாட செயல்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் கவலை உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை பாதிப்புகள் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் காணப்படுவீர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். வளர்ச்சியில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதனை சரியாக செய்து முடிப்பீர்கள். சுமாரான பலன்களே இன்று கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக முயற்சி முயற்சி செய்து உழைக்க வேண்டும். திறமையாக பணியாற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற வகையிலான பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டும். உணவு ஒவ்வாமை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை நிறைவேற்றுவீர்கள். இந்த இன்று மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைகிறது. எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வருமானமும் சேமிப்பும் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக கிடைக்கும். திறமைகள் உங்களுக்கு வெளிப்படும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் நல்லாதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழ்நிலை சாதகமானதாக இருக்கும். எனவே குறித்த நேரத்திற்கு முன்பே கொடுத்த பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை போதுமான பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மன உளைச்சல் காணப்படலாம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களது மனதிற்கு சற்று ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் காணப்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக உறவில் சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஓய்விற்கான நேரம் குறைவாக காணப்படலாம். கால் வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் மிகவும் கவனமாக செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சிறு சிறு இடையூறுகள் வந்தாலும் சரியான முறையில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்று பணிகளை நேரத்தில் முடிப்பது ஆர்வம் குறைவாக காணப்பட்டாலும் கூட குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லது. உறவின் நல்லிணக்கம் பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காரணமாக கால்வலி போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இறங்கலாம். இன்று நம்பிக்கை உணர்வு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளரிடத்தில் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சிகரமான தருணங்களை கழிப்பீர்கள். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவை விட அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களது செயல்திறன் மூலமாக நல்ல பெயரை பெற்று மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மையான உணவுகளை இன்று துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். நன்றி வியூவர்ஸ்.